ஹலோ மக்களே, welcome back to my channel. இன்றைக்கு வந்து நாங்கள் ஸ்ரீலங்கன் முறையில் வந்து ஒரு நல்ல தேசிக்காய் போட்டால் ஊறுகாய் என்னென்னு செய்கிறேன்னு பார்ப்போம். இது வந்து ஈஸி தான், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நல்ல பழுத்த தேசிக்காயை எடுத்து அதை இந்த மாதிரி நாலு நாலு பீஸாக வெட்டி கொள்ளணும். எல்லா தேசிக்காயையும் வெட்டி குறைஞ்சது வந்து நான் ஒரு 20 தேசிக்காய் அப்படி எடுத்தேன். நான் அதுக்கு இப்படி நாலு பீஸாக வெட்டி எடுத்துக்கொண்டு அதில் நாங்கள் தூள் உப்பு வந்து அந்த அதை அதை அந்த தேசிக்காய் வெட்டின பகுதிக்குள்ளே போட்டு நல்லா அதை ஃபில் பண்ணி கொள்ளணும். ஃபில் பண்ணி எடுத்த தேசிக்காயை ஒரு நாள் நல்லா வெயிலில் காய விடணும். ஒரு நாள் நல்ல வெயிலில், மிதமான வெயிலில், நல்ல இதான வெயிலில் காய விட்டா பிறகு அது வந்து நல்லா காஞ்சிடும். அதுக்கு பிறகு அதில் தனி மிளகாத்தூள், எங்கட குழம்பு மிளகாத்தூளில் வந்து நாங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருப்போம் தானே, அப்படி இல்லாமல் தனி மிளகாத்தூளும் மஞ்சள் தூளும் போட்டு அந்த தேசிக்காய் நாங்கள் காய வச்செடுத்த தேசிக்காய் மூழ்கிற அளவுக்கு தேசி புளி விடணும். அதுக்கு இந்த தேசிக்காய்க்கு மேலால் எங்களோட தேசி புளி இருக்கணும். தேசி புளியில் தான் நாங்கள் இதை அவிச்செடுக்க போகிறோம். ஸோ தேசி புளியை நல்லா விட்டு அதை வந்து நாங்கள் ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு அதை வந்து நாங்கள் இப்போ அவிய விட போகிறோம். அதுண்ட தேசிக்காயிட்ட அந்த வெக்கைக்கு அதை அவிஞ்சு எடுத்துரும். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு ஒரு 2-3 நாள் இல்லை ஒரு கிழமை எங்களுக்கு தேவைப்பட்ட நாட்கள் வச்சு அவிஞ்சு எடுத்து தாண்டு அவிஞ்ச பிறகு அதை எடுத்து பார்க்க இந்த மாதிரி தேசிக்காயோட தோல் எல்லாம் நல்லா அவிஞ்சிரும். அதை எடுத்து நாங்கள் இப்போ வந்து சர்வ் பண்ணலாம். அதுக்கு இப்போ நாங்கள் வந்து இதை வந்து எல்லா சாப்பாட்டோடையும் சாப்பிடலாம். நல்ல சோறும் மரக்கறி கறியோடு வச்சு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கோ. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எங்கட ஊர் ஸ்டைலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூவை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.